காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சூரிய ஆற்றல் பற்றி போட்டிருந்தீங்க.
ஆமாங்கய்யா. அது நேத்து நைட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்ப அது வர்றதா அடிக்கடி ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ஆ
ஸோ நீங்க நீங்க ஒரு வாட்டி சொன்னீங்க, அதை பத்தி பேசியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆ ம்.
ஸோ என்னன்னா, அந்த கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்ற அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் எலக்ட்ரிக் இதாகி எல்லா எலக்ட்ரிக் சிக்னலுமே லாஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குறிப்பிட்ட காலத்துக்கு.
ஆமாம், சூரிய புயல் ஒன்று இருக்கு. சூரிய புயல்.
அதுதான்.
அப்போ அது அது ஏற்கனவே ஆயிருக்கு. யாருக்கு? அது ஹீலியோ பிசிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சூரியனை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது. அது வந்து காந்த துகள், காந்த ஒளிவீச்சு, காந்த கதிர்வீச்சு, காந்த புயல், அந்த மாதிரி ஏற்படும். புயல் ஏற்படும். அது ஸ்ட்ரீம் ஹெவி காந்தப்புலம். அது வந்து பாதிக்கும் எல்லா இடத்தையும். அது பூரா பல்ஸு தான். அதெல்லாம் பூராமே மின் துடிப்பு தான். அதிகமான மின் துடிப்பு வந்து நல்லா லாஸ் ஆகும். எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் போயிடும்.
அதான் அது பேரு
எலக்ட்ரானிக்ஸு மின் அணுவியெல்லாம் போயிடும்.
சோலார் சோலார் ஃபிளேர்ஸ்ன்னு சொல்றாங்க அது இங்கிலீஷ்ல சோலார் ஃபிளேர்ஸ் அப்படின்னு.
ஆ ஆ ம்
ஸோ அந்த டைம் வந்து இதோ இந்த நவம்பர், போன வருஷம் நவம்பர்ல இருந்து 2006 வரைக்கும் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆ
ஸோ ஒரு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்ததா சொல்றாங்க. 1800ல ஒரு வாட்டி வந்ததா சொல்றாங்க. அப்ப வந்து இந்த டெலிகிராம் ஃபுல்லா ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஸோ அதோட எஃபெக்ட் வந்து இப்போ நான் என்ன போட்டிருந்தேன்னா, இப்போ நம்ம நீர் தத்துவத்துல இறங்கி நம்ம உடம்ப சுத்தம் பண்றதுனால என்ன என்ன இது வரும் அப்படின்னு போட்டதுக்கு பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ம்
அந்த இந்த நேரத்துல நம்ம நீர் விரதம், நீ வாட்டர் ஃபாஸ்டிங் இருந்தா என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு போட்டிருந்தேன்.
ம்.
அப்படி ஆய்வை கேட்டேன். அதனோட அதை எடுத்து அப்படியே சல்லுன்னு போட்டுருச்சு ஃபுல்லா அதோட பெனிஃபிட்ஸ்
நல்ல நல்ல ஆராய்ச்சி, நல்ல ஆராய்ச்சி தான்.
இந்த நேரத்துல.
சரி. நல்ல ஆராய்ச்சி, நல்ல அது இந்த சூரிய புயல் வந்து 11 ஆண்டுக்கு அப்புறம் அது கவனிச்சு 11 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு முறை.
11 years, 11 years once, 11 years once வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அது.
ஆமாம் ஆமாம். கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அது என்ன, அதான் இதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்பேஸ் வெதர்னு சொல்லுவாங்க. அதாவது விண்வெளி காலநிலை. இப்போ நம்ம பூமியில காலநிலை பற்றி பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதை தான் மழை வருது, மழை வரல, இது சாதாரண பெருமே தட்பவெப்ப பற்றி பேசிட்டு இருக்கிறது. ஆனால் விண்வெளி காலநிலைங்கிறது எல்லாத்தையுமே மாற்றிட்டு போயிடும். எல்லாத்தையும் ஒரு வினாடியில மாற்றிட்டு போயிடும். அந்த ஒரு இது இது வரைக்கும் மாறாமல் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் மாறாமல் இருக்கு. இப்போ நமக்கு வந்து பல கோடி ஆண்டுகளாக பூமியில, ஆனால் இந்த பூமி இப்ப இருக்கிற 24 மணி நேரம் சொல்றோம் இல்லையா? இது வந்து 23 மணி நேரம் 59 நிமிடம்.
ம்.
23 மணி நேரம் 59 நிமிடமோ என்னமோ சொல்றாங்க. ஒரு நிமிடம் குறி ஏறத்தாழ இதிலே துல்லியமா 24 மணி நேரம் கிடையாது.
24 மொத்தம் வந்து அது அந்த லூனார் இயர் லூனா ஒரு வருஷத்துக்கு நீங்க சொல்றீங்களா இவ்வளவு நாளுன்னு?
23:59. ஒரு நாளைக்கே வந்து ஒரு நாளைக்கே வந்து ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரத்துல வந்து ஒரு 50 வினாடி குறைவு.
இல்லாட்டி 1 ஹவர் கேட்கிறேன். ம்.
23 மணி நேரம் 59 நிமிடம் தான் நமக்கு.
இது எதன் அடிப்படையில நீங்க இத சொல்றீங்க?
அது சிறு கால அளவு. எதையுமே துல்லியமான நேரம் கிடையாது. எதையுமே துல்லியமான நேரம். 24 மணி நேரம்னு சொல்றோம் இல்லையா? அது ஒரு துல்லியமான நேரம் கிடையாது.
பட் ஆனா இந்த லீப் இயர் சொல்றாங்க இல்லையா? லீப் இயர் அதாவது எங்கேயோ படிச்ச ஒரு ஞாபகம் இருக்கு. அந்த லீப் இயர்ல ஒரு நாள் சேருது அப்படின்னு போடுறாங்க.
அதெல்லாம் எப்படின்னா, இப்ப ஆமா. இப்ப 30, 31 வருது இல்லையா? 30, 31. 30 வரும், 31 சில ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், பிப்ரவரி 29 நாள் இருக்கு இல்லையா?
ம்.
பிப்ரவரிக்கு 29 தானே? பிப்ரவரிக்கு 29 தானே?
27, 28 வரும் சம்டைம்ஸ். 28, 29 வரும் இல்லையா?
29.
27 ஆ 9 லீப் இயர் வரும்.
28 வராது, 29. சரி. இதெல்லாம் இதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் இந்த விண்வெளியில் ஏற்படுகின்ற காலநிலை தான் ரொம்ப ஆபத்தானது. அதுதான் வந்து மொத்த சூரிய மொத்த கோள்களையும் மொத்த அண்டைகளையும் உள்ள இழுத்து முடிச்சிடும்.
ம்.
அப்போ இன்னும் வெப்பம் அதிகமா இருக்கும். அதுதான் ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கும். அது இதுக்கு வெறும் ஆவி தான் அது. வெறும் கேஸ் தான் அது. சூரியனுங்கிறது வெறும் கேஸ் தான்.
ம்.
அந்த கேஸ் பல கோடி ஆண்டா எரிஞ்சிட்டு தான் இருக்குங்கிறான். எத்தனை இருக்குது என்னன்னு யாருக்கும் தெரியாது. இது கேஸா இருந்துட்டு தான் மொத்த சூரிய குடும்பத்தை கட்டி இழுக்குது. மொத்தத்துல சூரியன் தான் அதுல வந்து ராஜா அதுல. அதான் எடை அதிகம். காற்று பலூன் தான். அதுதான் அந்த காற்று பலூன் எத்தாச்சும் ஒரு பலூனா இருக்கும்னு பாருங்க. காற்று பலூன் மொத்த அண்டங்கள் இப்ப சூரியத்தில் இருக்க அத்தனையுமே சேர்ந்து ஒரு விழுக்காடு தான். சூரியன் 99 விழுக்காடு. அப்ப சூரியன் எந்த எந்த அகலத்துல இருக்குன்னு பாருங்க.
ம்.
ஒரு பலூன் இருக்குன்னா ஒரு கிராம் பலூனே வந்து எவ்வளவு வருஷம் இருக்கும்? ஒரு கிராம் காற்று உள்ள பலூனை வந்து இத்தாச்சோடு இருக்கும். ஒரு கிராம் காற்று உள்ள பலூனு இத்தாச்சோடு இருக்கும்.
ம்.
அதையும் ஒரு கிராம் வச்சா எவ்வளோ வரும்? இத்தச்சோறு கிராம் வைக்கிறான், இரும்பு மாதிரி வைக்கிறான், இத்தச்சோடு வைக்கிறான், பலூன் இத்தச்சோடு வைக்கிறான். அத்தச்சோடு பலூன் இது சமமாக இருக்குன்னா அப்போ அந்த சூரியன் எத்தச்சோடு இருக்கும் பாருங்க, எத்தனை கோடி கிலோமீட்டர் அகலமாக இருக்கு, கற்பனையே பண்ண முடியாது.
ம்.
அந்த பலூனுக்கு நிகராகத்தான், அந்த காற்று பலூனுக்கு நிகராகத்தான் சூரியனை சுற்றி இருக்கிற அத்தனை கோள்களுமே இருக்கு. அதுதான் எடை அதிகமாக இருக்கு, இது கம்மியாக இருக்குன்னா எத்தச்சோடு சூரியன் அகலமாக இருக்கும் பாரு, கற்பனையே பண்ண முடியாது. வெறும் கேஸ். இதுக்கு பூரா டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர்னு பேர்.
ம்.
நேற்று கூட நேற்று ஒரு படம் போட்டிருந்தேன் பாருங்க, ஒரு படம் போட்டிருந்தேன். டார்க் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, டார்க் மேட்டர்மாங்க.
ம்.
95 விழுக்காடு அதில் போயிடும். டார்க் எனர்ஜி ஒரு டார்க் எனர்ஜி 65 விழுக்காடும், டார்க் மேட்ரு 30 விழுக்காடும், 95. மிச்சம் இருக்கிற 5 விழுக்காடு இருக்கு இல்லையா, அப்போ கருப்பு தான் 95 விழுக்காடு, கருப்பு தான் 95 விழுக்காடு. மிச்சம் 5 தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நட்சத்திரங்களும் தூசு மண்டலங்களும் கோள்களும் விண்மீன்களும் நட்சத்திர கூட்டங்களும் எல்லாம் சேர்ந்து 5 விழுக்காடு. அப்போ விண்வெளிங்கிறது வெறும் காற்று தான். விண்வெளி வெறும் வணக்கம்.
வணக்கம் சார்.
விண்வெளிங்கிறது வெறும் இருட்டு சக்தி தான். விண்வெளிங்கிறது வெறும் இருட்டு சக்தி தான். அதில் வெளிச்சம்ங்கிறது வெறும் 5 சக்தி தான், 5 விழுக்காடு தான். ஆக ராஜா யாருன்னா இருட்டு தான் ராஜா, அவ்வளோதான். பார்த்தோம் அதையே. ஆக நான் அப்போ டார்க் எனர்ஜி டார்க் மேட்டர் தான் அது காரணமேங்கிறான்.
இந்த மாணிக்கவாசகர் கூட துன் இருளோனேன்னு சொல்லி சொல்றாங்க.
இருக்கலாம், இருக்க கட்டாயம் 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 இருக்கும் இருக்கும்.
ம்.
தின்னிருளானே.
இருள் தான் ஓசோவும் நீங்க சொன்ன மாதிரி இருட்டு தான் உண்மை, வெளிச்சங்கிறது வந்து தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி ஓசோவும் ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு.
ம். ஆமாம் ஆமாம். வெளிச்சம் இப்போ நமக்கே வெளிச்சம் தான் 12 மணி நேரம் வெளிச்சம், 12 மணி நேரம் இருட்டு தானே.
ம்.
ம்.
நிலையான வெளிச்சம் கிடையாது நமக்கு, நிலையான வெளிச்சம் கிடையாது. எங்கே நிலையான வெளிச்சம்?
அதான் அந்த அந்த சோலார் அந்த இது வரும்பொழுது எல்லா எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸுமே ஸ்டாப் ஆயிடும்.
ஆ ஆமாம், ஆயிருக்கு ஆயிருக்கு.
ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணி ஆயிருக்கு அப்படின்ற அந்த தகவல் இருக்கு. ஸோ அப்ப அந்த நேரத்துல யாரால பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற அந்த கேள்வி வருது.
ம்
ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க.
ம் ம்
இப்ப நமக்கு என்ன பதில்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த டைம்ல வெறும் இந்த வாட்டர் ஃபாஸ்டிங் எடுத்து இருக்கிறவங்களால நல்லா பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதுதான் பதிலா வந்திருக்கு.
ம்.
நான் நேத்து போட்டு அந்த கேள்விக்கு பதில் எப்படி யாருக்கு பேலன்ஸ் பண்ண முடியும்? ஏன்னா எல்லாமே இப்ப இன்டர்நெட் இல்ல, லைட் இல்ல அப்படின்னா யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்
சாப்பாடு இல்லைன்னா கூட திணறிடுவாங்க. ஏன்னா எல்லாமே இப்ப வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோல தான் ஓடிட்டு இருக்கு மோஸ்ட்லி வேர்ல்டு.
ஆமாம் ஆமாம். செயற்கையில் ஓடிட்டு இருக்கு சார். முடிஞ்சது. செயற்கையில் ஓடிட்டு இருக்குதுங்க ஐயா.
ஸோ அது எல்லாமே எஃபெக்ட் ஆயிடும்.
செயற்கையில். ஆமாம்
ஒரு 100 வருஷம் முன்னாடி கரண்ட் இல்லைன்னா கூட அவ்வளவு ஒரு பெரிய விஷயமா இல்ல. இப்ப வந்து அன்றாட வாழ்க்கையே பாதிச்சிடும் இல்லையா கரண்ட் இல்லை அப்படின்னா.
ஆமாம், கட்டாயம்.
சரி.
திருலோகச்சந்தர் நீங்க சொல்றது உண்மைதான். இப்ப வந்து நம்ம அந்த வாட்டர் டயட் இருக்கிறதுனால, ஃபேன் இல்லாம கூட நம்ம வந்து இருக்க முடியுது. ஃபேன் இல்லாம இருக்க
இப்ப நான் ஏசி போடவே இல்லையே. ஏசி ஃபுல்லா ஆஃப் பண்ணிடுவேன் என்னோட ஆஃபீஸ் ஸ்பேஸ்ல.
ஆ.
ஏசி, ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வெறும் கதவ மட்டும் திறந்து வச்சுருவேன்.
ஆ அது
அவ்வளவுதான். நைட்டு ஃபுல்லா இருக்கும்.
ஆ.
நைட் ஃபுல்லா வெறும் ஃபேன் கூட இருக்காது.
அப்படின்னா சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்தி, அதாவது எப்படின்னா இந்த இயற்கையை இப்போ நம்ம வெறுமனே சுத்தப்படுத்துறோம், அவ்வளோதான்.
ஆ கரெக்ட், கரெக்ட்.
நம்ம வந்து ஒரு சுத்தப்படுத்தின பெருசாலாம் நோன்பெல்லாம் கிடையாது. இருக்கு இந்த சுத்தத்திலே இவ்வளோ இவ்வளோ வேலை செய்யுதுன்னா தூய சுத்தமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்புறம் வள்ளலார் மாதிரி, இது இவர் திருமூலர் மாதிரி, திருவள்ளுவர் மாதிரி, பதஞ்சலி மாதிரி அப்படியே உட்காந்துருந்தோம்னா என்ன ஆகும்? உடம்பு நெபுலாவாக மாறிடும். உடம்பு வந்து ஒரு நெபுலா தான்.
ம்.
உடம்பு வந்து ஒரு நெபுலா, சூப்பர் நெபுலா. இது உயிருள்ள நெபுலா. அது வந்து அப்பப்போ தானே சக்திக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் நடுநிலைப்படுத்திக்கிறது. ஐயோ ஐயோ எனக்கு கத்துறதுக்கு அது வழியே கிடையாது. நம்ம அப்படி கத்துனாலே நம்மளை வந்து நாமளே கேள்வி கேட்போம், அவன் தான் பைத்தியக்கார மாதிரி சொல்லிட்டு இருக்கானே, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ உடம்பு சுத்தப்படுத்தும் பொழுது உனக்கு எதுக்கடா வெப்பம் ஒதுக்கணும் குளிர்ச்சி எல்லாம் கம்முன்னு இருன்னு அப்படி சொல்லிட்டு போயிடும். மனசுலேயே சொல்லிடுறது. நான் அதனால யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
அந்த ஒழுக்கம்ன்றது அப்ப ஆட்டோமேட்டிக்காவே வந்துரும். ஒழுக்கம் அந்த நியூட்ரல் தான் ஒழுக்கம். அந்த நியூட்ரல் தான் ஒழுக்கம் அப்படின்றது புரியுது அப்ப எனக்கு.
இந்த சாதாரண சாப்பாட்டுற மாதிரி இருக்கும்.
ஒழுக்கம்ன்றது வந்து ஒவ்வொரு அதாவது ஒழுக்கன்றது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுது. ஆனா உண்மையான ஒழுக்கன்றது, இந்த இயற்கை முறைப்படி வாழ்றது தான் உண்மையான ஒழுக்கம்.
ம்.
இந்த நீரு முறைப்படி வந்து சுத்தம் பண்ணி கரெக்ட்டா வாழ்றது தான் உண்மையான ஒழுக்கமே போட்டிருக்கு.
பாருங்க,
ஒழுக்கங்களுக்கு அர்த்தமே இன்னும் சரியா இல்ல.
அந்த ஒழுக்கத்தை பத்தி 188ஆம் பக்கத்துல, 188ஆம் பக்கத்துல உலகின் முக்கிய உறுப்புகள் 10. அதாவது அங்கு பஞ்சர்னு ஒரு சிறப்பு மருத்துவம் இருக்கு. அந்த அங்கு பஞ்சர் இயற்கை அங்கு பஞ்சர் ஒரு சிறப்பு மருத்துவம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒழுக்கத்தை பத்தி எழுதியிருக்கான். இயற்கை ஒழுக்கம். இயற்கை ஒழுக்கம்னா இயற்கை வாழ்வு, அவ்வளவுதான். அது என்ன எழுதியிருக்கான் பாருங்க. அதில் பார்த்தா 12 உறுப்பு மண்டலங்கள் நம்ம ஏற்கனவே நான் பேசியிருக்கேன்.
ம்.
11 மண்டலங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த 11வது மட்டம் பார்த்தீங்கன்னா நிலநீர் மண்டலம். இது என்ன சொல்றான் பாருங்க, படிங்க.
உடலின் முக்கிய உறுப்புகள் 10.
ம்.
உடல் வெப்பநிலை, இதயம், மேலுறை போன்றவைகளையும் சேர்த்து மொத்தம் 12 உறுப்புகளாக அக்குபஞ்சர் பிரிக்கிறது.
ம். ம்.
இந்த 12 உறுப்புகளையும் பஞ்சசக்திகள் 2 மணி நேரம் வீதம் ஊடுருவி செல்லும்.
ம்.
காலை 9 முதல் 11 மணி வரை உடலின் முக்கிய உறுப்பான மண்ணீரலுக்கு பஞ்சசக்திகள் கிடைக்கும்.
ம்.
அதை மண்ணீரல் சேகரித்து உடலின் எல்லா பகுதிகளுக்கும் கொடுக்கும்.
ம்.
அதனால் இயற்கையோடு சேர்ந்து வாழ்பவர்கள் இந்த நேரத்தில் உணவு எதுவும் உண்ண மாட்டார்கள்.
ம்.
மனதையும் மிக அமைதியாக வைத்திருப்பார்கள்.
ம்.
அப்படி இருந்தால் 6 மாதத்தில் உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
ம்.
ஆனால் நம்மில் பலர் அந்த நேரத்தில் தான் சாப்பிடுகிறார்கள்.
ம்.
அலுப்பு நிறைந்த பயணங்களையும் மேற்கொள்கிறார்கள்.
ம். அதாவது அதாவது 9லேருந்து 11 வரைக்கும் எதுவும் சாப்பிட வேண்டாம்னு சொல்றேன்.
அதனால் மனிதர்கள்
இப்போ நம்ம அதைத்தான் நாம இங்கே கொண்டு வர்றோம். நம்ம நீர் பயிற்சியில் என்ன பண்றோம்னா, காலை எழுந்தவுடன் காலை 6 மணிக்கு தொடங்கிட்டு ஒரு 10, 11 மணிக்கு மேலே நீங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கணும். 10 மணிங்கிறோம் இல்லையா? இது நமக்கு 5, 6 மணி நேரம் உடம்பு சுத்தமாயிருது. அவன் என்ன சொல்றான்னா, நீங்க 6 மணி 9 மணிலேருந்து 11, அப்போ 11 மணிக்கு மேலே சாப்பிடுங்கன்னு சொல்றான். இப்போ காலை எழுந்தவுடன் சாப்பாடுங்கிறது நமக்கு தேவையே இல்லை. எவனோ எழுதி வச்சுட்டு போயிட்டான். காலை எழுந்தவன் உணவு, காலை எழுந்தவன் போதை அடிப்பான் அவனாச்சு.
அப்ப பிரேக்ஃபாஸ்ட்னே ஒண்ணு கிடையாதுன்றீங்க.
தப்புங்க.
பிரேக்கிங் the ஃபாஸ்டே கிடையாது.
இல்லை இவன் தின்னு பழகி
பிரேக்கிங் the ஃபாஸ்டே கிடையாது. <laughs>
ஃபாஸ்டிங்கே கிடையாது. ஃபாஸ்டிங்னு என்ன தெரியுமா? தூய்மைன்னு அர்த்தம். ஃபாஸ்டிங்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம். உணவு பழக்கத்தை தவிர்த்தல். அதாவது உணவு பழக்கத்தில் கெட்ட பழக்கத்தை தவிர்த்தல். நீ போட்டு போட்டு பழகிட்டீன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மீத்தேனை மந்தவாயுவை அது உற்பத்தி, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், மீத்தேன் மந்தவாயு ஹைட்ரோகுளோரிக் உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும். போட்டு போட்டு நீங்க நீரை மட்டும் மருந்தா இருந்து பழகிட்டுன்னா அது வந்து சுரப்பி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. சுரப்பி தான் உன்னை சாகடிக்கிறது. இப்ப கையில புண்ணு வந்துட்டு நோண்டி ஆ?
இது ஒரு இது இது ஒரு நல்ல பாயிண்டா இருக்குது. காலை 9 டூ 11 வரை உடலின் முக்கிய உறுப்பான மண்ணீரலுக்கு பஞ்ச சக்திகள் கிடைக்கும்.
ஆ,
அதாவது பஞ்ச சக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆமா,
அதை மண்ணீரலில் சேகரித்து உடலின் எல்லா பகுதிக்கும் கொடுக்கும்.
அதுவே கொடுத்துருது.
அதனால் இயற்கையோடு ச- ஆ அதனால் இயற்கையோடு சேர்ந்து வாழ்பவர்கள் அந்த நேரத்தில் உணவு எதையும் உண்ண மாட்டார்கள். 9 டூ 11 அந்த இயற்கை வாழ்றவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க.
ஆ,
ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டத்துக்கு வந்துரும்ன்றாங்க அத. ம்.
அதைத்தான் நாம காலையிலேருந்து 6 to 10 வரைக்கும் சாப்பிடாதீங்க அதுக்கு அப்படிங்கிறது. நாம வந்து கிட்டத்தட்ட வந்துட்டோம்.
தண்ணி தண்ணி குடிக்க சொல்றீங்க ஐயா.
நாம சரியா போச்சு.
ம்.
<laughs>
அதை விட அட்வான்ஸ் இது போய் அவனு தண்ணி கிட்டி எதை பத்தி பேசல.
ம்.
அதுக்கப்புறம் பிரியாணி தின்னுக்கலாமா?
மண்ணுக்கு மண்ணுக்கு தண்ணி ஊத்துறோம், அவ்வளவுதான். மண்ணுக்கு தண்ணி மட்டும் ஊத்துனா போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
இது இது எங்க போயிரு
ம். Correct, correct.
மண்ணுக்கு தண்ணி மட்டும் ஊத்துனா போதும்.
இது? சரிதான். இது ஒரு ஒரு அறிவியல் ஒரு கூரை சொல்லியிருக்கான். நான் மொத்த அறிவியலை மாத்துறோம். நேற்று கூட அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்த பொழுது, அது போல அமெரிக்காவில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தது, ஏதோ வந்திருக்கீங்க. அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது, அம்மா நான் இதில் வந்து உடம்புல இருக்கிற கிருமிகள், நல்ல கிருமிகள் கெட்ட கிருமிகள் ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. ஜெர்மனிக்காரன் பிரிச்சான். இந்த கிருமிகளுக்கு சுத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த கிருமி என்ன பண்ணுதுமா, டிஎன்ஏல இருக்கிற செய்தியை போய் மாத்தி விட்டுரும், அது திருப்பி விட்டுரும். அதாவது நெகட்டிவா இருக்கிறது பாசிட்டிவா மாற்றும், பாசிட்டிவா இருக்கிறது நெகட்டிவா மாற்றும். இது டிஎன்ஏவுக்கு தகவல் கொடுக்கலன்னு இப்ப பயோ இன்ஃபர்மேட் டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அப்ப அப்படின்னா நீங்க எப்படி வந்து பாக்டீரியாவை சுத்தப்படுத்துவீங்க?
ம்.
நம்மளோட மொத்தமாவே பல லட்சம் trillion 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 bacteria நம்ம உடம்புல இருக்கு.
எடை குறைவு, எண்ணிக்கை அதிகம். என்னது? எடை குறைவு,
ம்.
எடை குறைவு, எண்ணிக்கை அதிகம்.
எண்ணிக்கை அதிகம்.
ம்.
அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. எடை குறைவு, பலூன் வந்து பெருசா இருக்கும், அவ்வளவுதான். அங்க வந்து பலூன் தான் பெருசு, உள்ள எடை கம்மி. அதேதான் நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா பெருசா இருக்குன்னு நினைக்கிறீங்க, இதை 99 வெற்றிடம் தான், கேப் அப்படின்ட்டு வெறும் வெற்றிடம் தான். மிச்சம் ஒரு விழுக்காடு தான் நம்மளை பார்க்குற உருவமே. கேப், இது பேர் எம்டி ஸ்பேஸ். ஹியூமன் பாடிஸை எம்டி ஸ்பேஸ்ன்னு போடுங்க, வந்துரும் பாருங்க.
ம்.
எம்டி ஸ்பேஸ்ல என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு அணுவுக்கும் இருக்கிற இடைவெளி. ஒரு ஆட்டம் அப்படிங்கிறது புள்ளி ஒரு வட்டம் இவ்வளவுதான். இடையில இருக்கிற கேப். ஒரு புள்ளி வச்சிருங்க, ஒரு பெரிய வட்டம் போட்டுருங்க. ஒரு புள்ளி வச்சுட்டு 1 மீட்டருக்கு ஒரு வட்டம் போடுங்க. ஒரு புள்ளி வச்சுட்டு 1 மீட்டருக்கு ஒரு வட்டம் போட்டு எவ்வளவு இருக்கும்? ஒரு புள்ளி அதே கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு ஒரு புள்ளி வச்சுட்டீங்க, அதை சுத்தி 1 மீட்டர் வட்டம் போடுங்க டயா. அப்ப என்ன கேப் இருக்கும் அதுல? அந்த கேப் தான் ஒவ்வொரு அணுவுக்கு இருக்கிற இடைவெளிங்கிறான். இப்ப பல லட்சம் ட்ரில்லியன் ட்ரில்லியன் அணு இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு என்ன தெரியுமா? பூரா வெற்றிடம் தான். அது மட்டும் இல்ல, நம்ம உடம்பே பிளாக் ஹோல் தான். ஏன்னா நம்ம உடம்பு உள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. அதனால ரேடியேஷன் வச்சு தான் பார்ப்பானுங்க. நம்ம உடம்பு வந்து ரேடியேஷன் வச்சு தான் பார்ப்பாங்க, மின்காந்த அலைகள் வச்சு பார்ப்பாங்க, இந்த எக்ஸ்ரே வச்சு பார்ப்பாங்க. இதெல்லாம் ஹை ஃப்ரீக்குவன்சி. இதெல்லாம் ஹை ஃப்ரீக்குவன்சி இருந்தா தான் உள்ள என்ன நடக்குன்னே தெரியும். அப்ப நம்ம உடம்பு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது பாருங்க. நம்ம உடம்பு ஹை ஃப்ரீக்குவன்சி. நம்ம உடம்பு இயற்கை இந்த ரகசியத்துல வச்சிருக்குது. இயற்கை இந்த ரகசியத்துல வைத்திருக்கிறது. சரி, அதை அப்படியே படிங்க அடுத்தது.
குழந்தை பிறந்தவுடன் தாயார் பால் ஊட்டுகிறார்.
ஆ.
பின்பு அதன் வளர்ச்சிக்கு தக்கபடி உணவு ஊட்டிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
இப்படி செய்யும்போது அந்த உணவுக்கு தக்கபடி உடல் இயக்கம் ஏற்பட தொடங்கி விடுகிறது.
ம்.
உடலும் மனதும் உணவினை எதிர்பார்க்க தொடங்கி விடுகிறது.
ஆ.
சுவைக்கு உடல் அடிமையாகிறது.
ம்.
சூரிய ஒளியில் இருந்து தன் உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு உயிர் வாழும் ஹீரா ரத்தன் மனேக் அதிசய மனிதர் தான்.
ம். ம்.
அப்படி வாழ்வது சாத்தியமே. அதிகமான உணவு அளவு, அதிகமான அளவு பயிற்சியால் அந்த நிலையை அடைய முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட பக்குவ நிலைக்கு நாம் வரும்போது உடல் இன்ப சுகங்களில் இருந்து விலகி விடுவோம்.
ம்.
இன்றைய காலத்தில் மனிதர்கள் ருசிக்கும் உடல் இன்பங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்.
அங்கதான் வருது, அங்கதான் வருது.
காலப்போக்கில் அதன் மீது
அதுல எல்லாருமே மாட்டிட்டாங்க.
ம்.
ஆ.
காலப்போக்கில் அதன் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு நமது நாட்டில் ஏராளமான மனேக் உருவாகிறார்கள் என்கிறார் டாக்டர் உமா வெங்கடேஷ்.
ம். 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 கரெக்டு தான்.
நூலாசிரியர் குறிப்பு.
ம்.
ம். பரிணாம சித்தாந்தத்தின்படி
வெங்கடேசன் இதை பத்தி வெங்கடேசன் என்ன சொல்கிறார்? இதை பத்தி வெங்கடேசன் என்ன சொல்கிறார்? அதான் கேள்வி. ஆ.
பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவு ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாகவே அமைந்துள்ளது.
ம். ம்.
பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாகவே அமைந்துள்ளது.
ம். ம்.
மாதக்கணக்கில் ஒரு குகையினுள் அமர்ந்து இம்மாதிரி முனிவர்கள் வாழ்ந்த குகைகள் முறையே சுருளிமலையிலும் சேந்தமங்கலத்திலும் இருக்கின்றன என்று என் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றேன்.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு வழிப்பாதை.
ம்.
பரிணாம சித்தாந்தத்தின்படி இம்மேல்நிலையை அடைந்தவர்கள் முந்தியபடி உணவு உண்ணும் வாழ்க்கைக்கு திரும்ப வருவது இல்லை.
ம்.
இவர்களின் பலமுள்ள மனோசக்தியால் விண்வெளியுடன் நேரடி தொடர்பு பெற்று அஷ்டமா சக்திகளையும் நாளடைவில் பெறுகிறார்கள் என்று கருதப்படுகிறது.
ம். ம்.
உலகில் செயல்பட வேண்டிய எந்த காரியத்தையும் அவர்கள் விருப்பப்படி தங்கள் மனோசக்தியை பயன்படுத்தி குகையில் இருந்தபடியே அவர்களால் நிறைவேற்ற முடியும் என்று சுவாமி விவேகானந்தர் அவருடைய புத்தகமான ராஜயோகத்தில் எழுதுகிறார்.
ம். ம்.
மனிதனின் விண்வெளி வாழ்க்கைக்கு இது முதல் படி.
ம்.
ஸ்கைலேப் இல் திருமதி சுனிதா வில்லியம்ஸ் எப்படி வாழ்ந்திருக்க முடியும் என்று எண்ணி பாருங்கள்.
ம்.
மனிதன் விண்வெளியை ஆக்கிரமித்து எண்ணிக்கையில் பெருக வேண்டியது இயற்கையான வாழ்வும் கல்வி முறையும் ஆகும்.
ம்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சித்தர்கள் நியமித்த இந்த வழியில் மனித சமுதாயம் வாழ்ந்து வளர்ச்சி அடையும்.
அவ்வளோதான் விஷயம்.
ம்.
அப்ப நாம இந்த உணவு பழக்கத்தை பின்பற்ற வேணும்.
ம்.
உணவுக்கு பின்பற்றோம்னா மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெறலாம். நம்ம இதுபடி மறுபடியும் 6 மணிக்கு பேசுவோம்.
ம்.
சரிங்களா? நன்றி.
நன்றிங்க, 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 நன்றிங்க.
நன்றிங்க.